ஃப்ரெண்ட்ஸ், நம்மளுடைய மருவத்தூர் ஜோதி பாருங்கள், ஏற்றிட்டு போயிட்டாங்க ஜோதியை. ரொம்பவே சூப்பராக. அன்றைக்கி காட்டாம விட்டேன், அந்த இது கலைக்கல பதி விளக்க. இதுதான் மருவத்தூர் ஜோதி விளக்கு ஏற்றிட்டு போனாங்க. எப்படி இருக்குதுன்னு கமெண்டில் சொல்லுங்கள். இப்போது இன்றைக்கி ஆறாவது வார செவ்வாய் உரை விளக்கை பார்த்துக்கலாம், வாங்க பார்க்கலாம். இன்றைக்கி ஆறாவது வாரம் வெற்றிலை தீபம் செவ்வாய் வார விளக்கு போட்டாச்சு பாருங்கள். அதையும் சும்மா காட்டினா உங்களுக்கு போர் அடிக்கும், இதையே காட்டிங்கிறாங்களேன்னு, அதனால் வந்து காட்டல. இப்போ அபிஷேகம் பண்ணிக்கலாம். நான் வந்து அபிஷேகத்துக்கு சால கிராமக்கல், இன்றைக்கி வந்து பிரதோஷம், அது இல்லாமல் செவ்வாய்க்கிழமை, நாளைக்கு வந்து சிவராத்திரி எல்லாம் ஒன்றா வரதுனால இன்றைக்கே வந்து 3 பேருக்குமே பூஜை பண்ணிடலான்னு சால கிராமக்கல், சங்கு, நம்மளுடைய வேல், முருகருடைய வேல், இவங்க இது மூணுத்துக்குமே வந்து இன்றைக்கி ஒன்றாவே பூஜை பண்ணிடலாம், அபிஷேகம் பண்ணிடலான்ட்டு ஆரம்பித்தாச்சுங்க. இப்போது ஃபஸ்ட்டு நம்ம வந்து வேலை கழுவி எடுத்துக்கலாம். அதே மாதிரி சாலக்கிராமக்கல், சங்கு வந்து நல்லா கழுவி எடுத்தாச்சுங்க. சங்கு, சாலக்கிராமக்கல், நம்மளுடைய வேலு. இப்போ பால் அபிஷேகம் பண்ணிக்கலாம் ஃபஸ்ட்டு. ஓம் சரவணபவ, ஓம் சரவணபவ, ஓம் சரவணபவ. மாதத்துக்கு பாருங்கள், சூப்பராக நடந்து பார்த்தீங்களா? வீடியோவில் வந்துதா இல்லையான்னு தெரில. பாருங்கள், நம்ம வந்து விஷ்ணுக்கு கரெக்டாக கிருஷ்ணர் இதுலேருந்து பூ உழுது பாருங்கள். பால் அபிஷேகம் பண்ணும்போது சந்தோஷமாயிடுச்சு. ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்லேயே சூப்பராக பூ விழுந்துருச்சு. இப்போ பால் அபிஷேகம் பண்ணியாச்சு. குங்கும மஞ்சள் வச்சு நம்ம பூ போட்டு மாதத்துக்கு ஒரு முறையாவது இப்படி பண்ணணுங்க. ஆனால் வேல் வந்து நான் அடிக்கடிக்கு பண்ணுவேன், வாரம் வாரம் பண்ணுவேன். இப்போ தீபாராதனை காட்டிக்கலாம். முதல்ல ஊதுபத்தி காட்டிக்கலாம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வீரவேல் முருகனுக்கு அரோகரா, கந்த பெருமானுக்கு அரோகரா, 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 அரோகரா. இப்படி தீப தூப ஆராதனை நல்லா காட்டிக்கணுங்க. பாருங்கள், இப்போவும் பாருங்கள், ரெண்டாவது முறையும் காட்டுது பாருங்கள். ஃபஸ்ட்டு பால் அபிஷேகத்துக்கு விழுந்தது, திரும்பவும் வந்து நம்ம தீப தூப காட்டும் போதே விழுது பாருங்கள். கிருஷ்ணர் படம் இதுலேருந்து விழுது. எனக்கு 2 முறை ஆசீர்வாதம் கிடைச்ச மாதிரி இருக்குது. இப்போது இதேமாரி இந்த பூவை எடுத்துகிட்டு திரும்பவும் அபிஷேகம் பண்ணிக்கலாம்.
இப்போ அடுத்தது இப்போ தயிர் அபிஷேகம் பண்ணிக்கலாம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வீரவேல் முருகனுக்கு அரோகரா, பாலதண்டாயுதபாணிக்கு அரோகரா, வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, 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 வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, திருப்பூர் கந்தசுவாமிக்கு அரோகரா, அரோகரா, வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, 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 வீரவேல் முருகனுக்கு அரோகரா. இப்போ மஞ்சள் அபிஷேகம் பண்ணிக்கலாம். பாலதண்டாயுதபாணிக்கு அரோகரா, வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, அரோகரா, வீரவேல் முருகனுக்கு அரோகரா. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வீரவேல் முருகனுக்கு அரோகரா, பாலதண்டாயுதபாணிக்கு அரோகரா, அரோகரா, திருப்போரூர் கந்த சுவாமிக்கு அரோகரா, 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 அரோகரா. இப்போ குங்கும அபிஷேகம் பண்ணிக்கலாம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வீரவேல் முருகனுக்கு அரோகரா, பாலதண்டாயுதபாணிக்கு அரோகரா, அரோகரா, வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வீரவேல் முருகனுக்கு அரோகரா, பாலதண்டாயுதபாணிக்கு அரோகரா. முருகனே அழகனே வேலனே வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, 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 அரோகரா. இப்போ விபூதி அபிஷேகம் பண்ணிக்கலாம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வீரவேல் முருகனுக்கு அரோகரா, பாலதண்டாயுதபாணிக்கு அரோகரா, அரோகரா. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வீரவேல் முருகனுக்கு அரோகரா. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வீரவேல் முருகனுக்கு அரோகரா, கந்த பெருமானுக்கு அரோகரா, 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 அரோகரா. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, அரோகரா, அரோகரா. முருகனே அழகனே வேலனே வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. பாருங்க, சங்கு தெரியுதுங்களா? சூப்பராக பூஜை பண்ணி.
சங்கில் கொஞ்சம் காயின்லாம் எப்பயுமே போட்டு அதில் தான் வைப்பேன். போட்டு பச்சரிசியில் வச்சாச்சு, சால கிராமம் கல்லும் வச்சாச்சு. ரெண்டுத்துக்குமே பூஜை பண்ணி சூப்பராக பூ போட்டாச்சு. பாருங்கள், நம்மளுடைய செவ்வாய் ஓரை இப்படி தான் முடிந்தது. சூப்பராக இருக்கா பாருங்க. நம்ம வீட்டில் வந்து எல்லாமே இருக்கும். இந்த கிருஷ்ணர் ஃபோட்டோ இருங்க சரியாக காட்டுறேன். முருகர் அழகாக இருக்கிறாரா? சூப்பராக இருக்கிறாரா? பார்க்கவே செம அழகு. அது கூடவே சிதம்பர சுவாமிகள் இருக்கிறாரு பாருங்க. வெற்றிலை தீபம் இதை கேட்பீங்க கண்டிப்பாக. இருங்க, எதை கேட்பேன்ட்டு நீங்கள் கேட்பீங்க கமெண்டில், அதையும் இங்கே பாருங்கள். கற்பூரம் வச்சுக்கலாம் முதல்ல. நீங்கள் எதுன்னு கேட்பீங்க. இந்த வெற்றிலை பார்க்கும்போது உங்களுக்கு என்னன்னு தோணுது? இது இலை மாதிரிக்குதா வெற்றிலை மாதிரிக்குதான்னு பாருங்கள். எவ்வளோ சூப்பராக வளமாக வந்துருக்குது பாருங்கள். இந்த வெற்றிலை செம்ம பெரிய பெரிய வெத்தலை. அவங்க பாரஸ்ட்டுக்கார வீடு, அவங்க வீட்டில் இருந்ததுங்க அந்த கொடி. ரொம்பவே அழகாக இருந்தது அந்த வெற்றிலை. நானும் எத்தாந்து அவங்களும் எத்தனை முறை கொடுக்குறாங்க, எனக்கு சீக்கிரம் வரல. ஆனால் கொஞ்சம் துளிர் விடுது இப்போ எங்களுது. இந்த கிருஷ்ணர் ராதையோடு இருக்கிறார் பாருங்கள். இந்த கிருஷ்ணர் இதில் தான் ஃபஸ்ட்டு ஸ்டார்ட் பண்ணும் போதே வந்து ஒரு முறை தண்ணி விட்டு கழுவும் போதே சங்கு சால கிராமக்கள் வேல் கழுவும் போதே ஒரு முறை பூ விழுந்தது. திரும்பவும் சரி சரியாக வைக்கலையாங்காட்டி திரும்ப எடுத்து வச்சேன். திரும்ப பால் அபிஷேகம் பண்ணும் போதும் அதே மாதிரி விழுந்தது, எடுத்து வச்சேன். மூணாவது முறை தான் அது ஒரு இடமா நின்று இருக்குது. இங்கே பாருங்கள், இதுதான் வெற்றிலை தீபம். இன்றைக்கி நம்ம வீட்டை செவ்வாய் உரையில் முருகனுக்கு வந்து பிரசாதமாக பால் வச்சுருக்கிறேன். இது எல்லா தெய்வத்துக்கும் சமர்ப்பணம். இப்படி தான் எங்கள் வீட்டை பூஜை இன்றைக்கி போச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனையும் அழுத்திங்க. நன்றி, பாய். இல்லை எடுத்துட்டியா? எடுத்தியா இல்லையா?
எடுத்துட்டேன்.